பண்ணுங்க சார். பேசுங்க சார்.
மாபெரும் கருத்துப்பட்டருடைய கதாநாயகன் அருமை நண்பர் பிரகாஷ் அவர்களே, என் மானசீக குரு ஆஸ்ட்ரோ பாலா ஐயா அவர்களே, மற்றும் வாராயுடைய சங்க பொறுப்பாளர்களே, உறுப்பினர்களே, சக ஜோதிடர் நண்பர்களே, அனைவருக்கும் என் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாதிரி அடிக்கடி கருத்தரங்கு நடத்த வேண்டும், கருத்துப்பட்டறை நடத்த வேண்டும் என்று ஐயாவுடைய ஆவல், எனக்கும் அந்த ஆவல் இருக்கின்றது. நானும் ஒரு தடவை நடத்தினேன், அடுத்து ஒரு நடத்தணுங்கிற ஒரு வாய்ப்பு கிடைக்காமல் இருக்கின்றது. அதுவும் விரைவில் நடத்த ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்றேன். இது மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒரு ஆர்வமாக பல்வேறு ஜோதிடர்களை, இப்போ பிரகாஷ் சார் இருக்கிறார் தான் இன்னைக்கு உள்ள சுற்றி உள்ள ஒரு 10 ஜோதிடர்களாக அழைத்து வந்திருந்தார், இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும், நன்றாக இருந்திருக்கும். நான் வந்து ஐயா கண்ணமங்கலம் ஐயா அவர்களுடைய கருத்துப்பட்டையில் கலந்து கொள்ள ரொம்ப ஆவலோடு இருந்தேன். என்னுடைய பேரனுக்கு உடம்பு முடியாதனால கலந்து கொள்ள முடியாத சூழ்நிலை ஏற்பட்டு போயிடுச்சு. அந்த ஒரு ஐயாட்டையும் நான் ஃபோன் பண்ணி சொன்னேன், வர முடியல, அதை வர முடியல. அதை வந்து அடுத்து வரும் இந்த கருத்துப்பட்டறையில் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை, சூரியனுடைய நாள். சூரியன் லக்னம் மூலம் ஒருவருடைய ஜாதகருக்கு விதியை தீர்மானிக்கிறார். சூரிய திசை நடைபெறும் போது வருமானத்திற்கு புதிய வழிகள் பிறக்கும். சூரியன் வலுப்பெற்றால் தன் மனதில் பட்டதையெல்லாம் எடுத்துரைப்பார்கள். தந்தையின் நிலை கூட வலிமையாக இருக்கும். செயல்திறன், நிர்வாகத்திறன் பளிச்சிடும். ஜாதகருடைய செயல்திறன், நிர்வாகத்திறன் எல்லாம் பளிச்சிடும். சூரியன் வலு குறைந்தார், ஆனா அதே சமயம் அந்த இதுக்கு ஆப்போசிட்டா சில சம்பவங்கள்லாம் நடக்கும். சூரியன் என்று எடுத்துக்கொண்டால் நாம் நினைவுக்கு வரக்கூடியது தலை, மூளை, வலது கண், இதயம், எலும்பு, இதுதான். அதே சமயம் தொழில் என்று எடுத்துக்கொண்டால் பரம்பரை தொழில், நகைத்தொழில் இருக்கும். மேலும் சொல்ல போனால் அரசு, அரசு அதிகாரம், அரசு சார்ந்த கான்ட்ராக்டு, மருத்துவம், மருத்துவ கல்வி, இந்த மாதிரியான இதெல்லாம் ஜாதகர்கள் இடம்பெறுவார்கள். சூரியன் சுபத்துவமானால் சமூக சேவையில் கூட சிறந்து விளங்குவார்கள். அதே சமயம் சூரியன் லக்னத்தில் இருந்தால் ஜாதகர் சுறுசுறுப்பாக இருப்பார், கம்பீர நடை இருக்கும், புகழ் இருக்கும், சுபகாரியங்களுக்காக அதிகம் செலவு செய்வார். எந்த ஒரு விஷயமானாலும் முழு கவனம் செலுத்தி அதை வெற்றி அடைய பிரகாஷ் மாதிரி செய்வார். சூரியன் 4ஆம் இடத்தில் இருந்தால் ஆசைகள் நிறைவேற அரும்பாடுபடுவார். வீடு, வாகன வசதி அமைப்பு எல்லாமே கிடைக்கும். எதுவும் பிரம்மாண்டமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர் பிரகாஷ் சார்.
பள்ளி விடுப்புல, பள்ளி வகுப்புல கூட கிளாஸ் லீடரா கூட இருக்கக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்கு.
இருந்துட்டாரு.
இருந்திருப்பார். அதே சமயம் சூரியன் பாதித்திருந்தால் சில இன்னல்கள் இருந்திருக்கும், தாய்க்கு கூட நன்மை இருக்காது. ஆனால் அரசியல் செல்வாக்கு இருக்கும். அதே சமயம் சூரியன் ஏழாம் இடத்துல இருந்தால் பலரது பாராட்டுகளை பெறக்கூடியவர். ஜாதகர் கடன், நோய், வழக்கு, பிணிகள், விவகாரங்கள் இல்லாமல் இருப்பார் சூரியன் ஏழாம் இடத்துல இருந்தாக்க. ஆனால் மனைவிக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர் தான் சூரியன் ஏழாம் இடத்துல இருந்தா அந்த ஜாதகர் மனைவிக்கு கட்டுப்பட்டு நடப்பார். அதே சமயம் சூரியன் 10ஆம் இடத்துல இருந்தால் அரசு வேலை கண்டிப்பா உண்டு, அல்லது அரசு சம்பந்தப்பட்ட நிரந்தர தொழில் இருக்கும், அரசு தொடர்பு, அரசியல் தொடர்பு இதெல்லாம் நிறைந்திருக்கும். உடல் நலம் சீராக இருக்கும். சுயமுயற்சியால் முன்னேறுவார். வீடு, வாகனம், வண்டி எல்லாமே சுயமுயற்சியால முன்னேறக்கூடியவர். சூரியன் ஐந்தாம் இடத்தில் இருந்தால் குடும்பம் அளவாக இருக்கும், வாழ்க்கை வளமாக இருக்கும், தந்தை வழி சொத்துக்கள் இருக்காது. ஆனா தன் முயற்சியால் உயரக்கூடியவர். அதே மாதிரி சூரியன் ஒன்பதாம் இடத்துல இருந்தால் தந்தைக்கு சில இடையூறுகள் இருக்கும், உறவினர்கள் விரோதம் இருக்கும், செல்வம் சேரும். அதே சமயம் தீய வழியில் பொருள்கள் சேரும், அதிக வாய்ப்பு உண்டு. சூரியன் 11ஆம் இடத்தில் இருந்தால் நீண்ட ஆயுள் உண்டு. நண்பர்கள் பல உதவிகள் கிடைக்கும், நண்பர்களால் பல உதவிகள் கிடைக்கும். வெளிநாட்டுல வேலை, ஊதியம் பிளஸ் வெகுமதி போன்ற உபகார சம்பளங்கள்லாம் கிடைக்கும். பலரை வைத்து வேலை வாங்கக்கூடிய திறமை உள்ளவர். சூரியன் மற்ற இடங்களில் இருந்தால் என்ன பலன் என்பது எல்லோருக்கும் தெரியும். இருந்தாலும் சூரியன் இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் இருந்தால் நல்ல உழைப்பாளி, ஜாதகருக்கு நல்ல பொருள் சேரும். ஆனால் கல்வி சுமாராகத்தான் இருக்கும். சூரியன் எட்டாம் இடத்தில் இருந்தால் அதே சமயம் அந்த இடம் ஆட்சியாகவும் உச்ச வீடாகவும் இருந்தால் நீண்ட ஆயுள், சிறந்த பேச்சாளி, பந்தயங்களில் வெற்றி பெறுவார், எதிர்பாராத லாபம் இருக்கும். அதே சமயம் இரக்கமற்ற குணமும் இருக்கும். அதே சமயம் கண் குறைபாடுகள் சில சமயம் ஏற்படும். சூரியன் மூன்றாம் இடத்தில் இருந்தால் பகைவர்களை எளிதில் வெல்லக்கூடியவர், பலசாலி எனவும் வீரமிக்கவர் எனவும் கூறலாம். அதே சமயம் சூரியன் ஆறாம் இடத்தில் இருந்தால் பகைவர்கள் அருகில் வரமாட்டார்கள். ஜாதகரின் குடும்பம் பெரியதாக இருக்கும், ஆனால் வீண் உழைப்பு அதிகம் இருக்கும். சூரியன் 12ஆம் இடத்தில் இருந்தால் அதிக பயணங்கள் மேற்கொள்வார், ஊதாரியாக இருக்க கூட வாய்ப்பு உள்ளதுங்க. கண்ணுக்கு தெரியாம செலவு செய்வார். பிரச்சனை, காரியத்தடை, தூக்கம் இருக்காது, தோல்வியை காணாம உழைத்து முன்னேறணுங்கிற நினைக்கக்கூடியவர்.
சூரியனும் சந்திரனும் இணைந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அது அமாவாசை யோகம்னு சொல்லுவோம். சூரியன் சந்திரன் சமசப்தமா பார்த்து கொண்டால் அது பௌர்ணமி. அமாவாசை பௌர்ணமி திதிகளில் கடல் மற்றும் புவியீர்ப்பு விஷயங்களில் பல வகையான மாற்றங்கள் நிகழும். இது நமக்கு தெரிஞ்சதுதான். கடல் கொந்தளிப்பு, கடல் உள்வாங்குவது, ராட்சச அலைகள் ஏற்படுவது உண்டாகும்.
திருத்தங்கள் நடக்குது.
அதே சமயம் அந்த ஜாதகருக்கு மன உளைச்சல் இருக்கும், மன நிம்மதியே இருக்காது. அந்த நேரத்தில் அமாவாசை பௌர்ணமி நேரத்தில் அந்த சூரியன் சந்திரன் சேர்ந்த உள்ள ஜாதகரை பாருங்க, மன அமைதி இருக்காது. ஏதோ ஒரு கன்ஃபியூஸ் குழப்பத்துல தான் இருப்பாங்க, இருக்க மாட்டாங்க.
தெளிவா இருக்கு.
கணவன் மனைவியாக இருந்தால் எதிரும் புதிருமாக இருப்பாங்க. அந்த நேரத்துல சோகம், வருத்தம், விரக்தி எல்லாம் இருக்கும். மிதமிஞ்சிய கோபம், ஆத்திரம் உண்டாகும். நீனா நானானு கணவன் மனைவிக்குள்ள சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. அதே சமயம் பெண்களுக்குன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க மாதவிடாய் கோளாறும் சில சமயங்கள் இருக்கும். சூரியனும் சேர்ந்துருவது அமாவாசை என்றுதான். ஆனால் நமது பாரம்பரிய ஜோதிடத்தில் இது ஒரு அவயோகமாக கருதப்படுகிறது. இன்னும் சொல்ல போனால் இது திருட்டு யோகம் கூட சொல்லுவாங்க. ஆனா மேலை நாட்டினர் வந்து அந்த கருத்து, அவங்களுடைய கருத்து என்ன சொல்றாங்கன்னா, அவ்வாறு அல்ல, மிகவும் உயர்வான குணங்களை கொண்டவர்கள் என்றும், மற்றவர்களுக்கு உதவும் மனப்பான்மை கொண்டவர்கள் என்றும், குழந்தைகள் மூலம் அனுகூலம் அடைவார்கள் என்றும் கூறப்படுகிறது. அதே சமயம் தான் என்ற அகங்காரம் இருக்கும். புகழ் படைத்தவர்கள், காரியத்தில் கெட்டிக்காரர், மேலும் ஆண் ஜாதகராக இருந்தால் பெண்களுக்கு வசப்பட்டவராக இருப்பார்கள். இன்னும் சொல்ல போனால் சூரியனுடைய பாகைகளை பொறுத்து அந்த டிகிரி எல்லாம் இருக்குல்ல, அதை வச்சு பார்க்கறப்ப சில பலன்கள் மாறுபடும். இதையும் அனுபவத்தில் தெரிய வருகிறது. இந்த சூரியன் சந்திரன் ஜாதகத்தில் இணைந்திருப்பவர்கள் கூட்டு வழிபாடு செஞ்சாங்கன்னா நல்லா இருக்கும். சிவஸ்தலங்களுக்கு அடிக்கடி செஞ்சு வரணும். சூரியன் சந்திரன் ஒரு ஜாதகத்துல இருக்காங்கன்னு சொன்னாக்க அவங்க சிவாலயங்களுக்கு போய் அடிக்கடி போய் பார்த்துட்டு சாமியை கும்பிட்டுட்டு அந்த சிவலிங்கத்தை கும்பிட்டுட்டு வந்தாங்கன்னாக்க சில பாதிப்புகள் குறையும். அடியார்கள் கூட்டம், ஒரு கிருபானந்த வாரியார் மாதிரி ஒரு அடியார்கள் கூட்டம் கோயில்ல ஒரு பிரசங்கம் நடந்துட்டு இருக்குன்னா அதுல கலந்துக்கிட்டு அவங்க என்ன கருத்து சொல்றாங்கன்னு கேட்டாங்கன்னு சொன்னாக்க அந்த பாதிப்புகள் நிச்சயம் குறையறதுக்கு, மன மாறுறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இந்த முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. சூரியனும் சந்திரனும் ஒரு ஜாதகத்தில் இணைந்திருந்தால், சுக்கிரனும் சூரியனும் சுக்கிரனும் ஒரு ஜாதகத்தில் இருந்து இணைந்திருந்தால், சூரியனுடன் சுக்கிரன் சேர்ந்தால் அஸ்தங்கம் என்று சொல்லுவோம். உண்மையில் சூரியனும் சுக்கிரனும் இணையும் போது பலம் பொருந்தியவர்களாகவும் நல்லது செய்பவராகவும் ஜாதகர் மகிழ்ச்சி உள்ளவராகவும் கலகலப்பான குணம் கொண்டவராகவும் மேலும் பெண்களிடம் நட்பாக பழகும் ஆண் ஜாதகராகவும் இருப்பார்கள் என்று சொல்லப்படுகிறது. ஆண் ஜாதகர் மனைவிக்கு பிரியமானவராகவும் ஆடை ஆபரணம் கலைகளில் விருப்பமுள்ளவராகவும் பெற்றோரிடத்தில் பாசமுள்ளவராகவும் ஆனாலும் பகைவர்களும் அவர்களுக்கு இருப்பார்கள் என்று ஜோதிட வல்லுநர்கள் கூறுகிறார்கள். இந்த அமைப்பு உள்ளவர்கள் தினமும் சூரிய நமஸ்காரம் செய்தால், சூரியனும் சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்தவங்க சூரிய நமஸ்காரம் தினமும் செஞ்சாங்கன்னாக்க பாதிப்பு இருக்காது.
சூரியனும் சனி பகவானும் இணைந்து இருந்தால் அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் ஒத்து வராது, பகையாளியாக இருப்பாங்க. அதே சமயம் அரசு வேலை நிச்சயம். தனியார் நிறுவனமாக இருந்தால் உயர் பதவி உண்டு. அரசியல் பதவி, அரசு ஒப்பந்தம், வழக்கறிஞர், நீதிபதியாக கூட இருப்பார்கள். சூரியனும் குருவும் ஒரு ஜாதகத்தில் இணைந்திருந்தால் உயர்கல்வி, அறிவியல், ஆன்மீகம், நன்கு புலமை, நிதி நிறுவனங்களில் தலைவர், கல்லூரிகளில் பேராசிரியர், அரசியல் நிதி மற்றும் நிதியமைச்சகத்தில் வேலை. இந்த ஜாதகருக்கு அமைகின்ற மனைவி கூட தங்க நகைகள் சார்ந்த தொழில், அதாவது ஜுவல்லரி மார்ட்ல இருந்து அவங்களோட மனைவி வருவாங்க. இன்னும் சொல்ல போனா அந்த சூரியன் சுக்கிரனும் சேர்ந்தவங்களுக்கு இரட்டை குழந்தைகள் பிறக்க கூட வாய்ப்பு இருக்கு. முழு சுபரான குருவும் முதன்மை கிரகமான சூரியனும் அந்த ஜாதகருக்கு பல சிறப்பான பலன்களை கிடைக்கும் என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்த பிரகாஷ் ஐயா அவர்களுக்கும் எனது மானசீக குரு ஐயா ஆஸ்ட்ரோ பாலா ஐயா அவர்களுக்கும் இந்த அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நாங்க சட்டுன்னு முடிச்சிட்டீங்க. அவ்வளோ.